வாழ்க வாழ்க வாழ்கவே! காமராஜர் வாழ்கவே! காமராஜர் வாழ்கவே! காமராஜர் வாழ்கவே! காமராஜர் வாழ்கவே! காமராஜர் வாழ்கவே! இழுத்து மூடு, இழுத்து மூடு! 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 மதுக்கடையை இழுத்து மூடு! மதுக்கடையை இழுத்து மூடு! மதுக்கடையை, மதுக்கடையை இடமாற்று! மதுக்கடையை இடமாற்று! இடமாற்று, இடம் வேண்டாம்! மதுக்கடை வேண்டாம்! அரசே, இடமாற்று, இடமாற்று! வேண்டாம்! மதுக்கடைகள் வேண்டாம்! வேண்டவே வேண்டாம்! ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்! ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்!
திறந்து வை!
திறந்து வை, திறந்து வை!
கள்ளு கடையை திறந்து வை! ஏற்கனவே ஒரு கடை இருக்கும்போது இன்னொரு கடை தேவையா?
தேவையா?
தேவையா, தேவையா?
தேவையா, தேவையா?
இரண்டு.
வணக்கம். நாடார் நலசங்கம் மாநில செயலாளர் அருண். இந்த மீனாட்சிபுரம் பகுதியில் ஏற்கனவே ஒரு மதுபான கடை இருக்கும்போது ரெண்டாவது ஒரு மதுபான கூடத்தை வந்து திறந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்குது. இதை கண்டித்து இன்றைக்கி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், அரசுக்கு இதை தெரிவிக்கும் விதமாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை எங்கள் நாடார் நலசங்கத்தின் சார்பாக இன்றைக்கி கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இங்கே 12 மணிக்கு திறக்கிற ஒரு கடை இருக்கும்போது மறுபடியும் ஒரு FL2ங்கிற மதுபான கூடத்தை திறந்து வச்சு நேரமே எல்லாத்துக்கும் மது கொடுத்து இந்த வேலைக்கு போகிறவங்க அனைத்தையும் வேலை இழக்க வைக்கிற சூழ்நிலை இங்கே நடந்துட்டு இருக்குது. அதை கண்டித்து இன்றைக்கி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கையில் எடுத்து நடத்திட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இது ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அரசு செவிசாய்ச்சு இந்த இடத்த வேறு, இந்த மதுபான கூடத்தை வந்து வேறு இடத்துக்கு மாற்றி கொடுக்கலன்னு சொன்னால் இங்கே இருக்கிற அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தையும் தொடர் போராட்டத்தையும் உண்ணாவிரத போராட்டத்தையும் கையில் எடுப்போம்னு சொல்லிட்டு எங்கள் நாடார் நல சங்கத்தின் சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி.
தமிழக அரசுக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். முதலமைச்சர், நாங்கள் உங்களை மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு எங்களுக்கு நீங்கள் இந்த டாஸ்மாக் கடைகளை ஒழிக்கிறேன்னு சொன்னீங்க, படிப்படியாக கம்மி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஏற்கனவே இருக்கும்போது இன்னொரு கடை இங்கே இந்த பகுதியில் ஸ்கூலு பக்கத்தில் ஹாஸ்பிட்டலு, ஜனங்க நடமாட்டம் அதிகமாக, கூலி தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கிற இடம். சாயந்தரம் பார்த்தா தேங்காய் வண்டிங்க, இளநீ வண்டி, தேங்காய் கூலி தொழிலாளி அன்றாடம் காசு டெய்லி கிடைக்கிறது கையில். இந்த இடத்துல வந்து எல்லோரும் மது குடிக்கிறவங்களும் அதிகமாக இருக்கிறாங்க.
குடும்பத்தில் இதனால சரியான பிரச்சனைகள், கஷ்டங்கள். குழந்தைங்க படிக்கிற குழந்தைகளுக்கு நோட்டு பேனா வாங்கி கொடுக்குறாங்களோ இல்லையா, அவங்க வீட்டில் சாப்பாட்டுக்கு இருக்குதோ இல்லையா, ஆனால் இந்த குடி இல்லாமல் இருக்கிறதில்ல. அநேகம் குடும்ப சீரழியுது. இது தமிழக அரசு கவனத்தில் கொண்டு எங்களுக்கு கடையை மாற்றி கொடுங்க. இருக்கும்போது வேறு கடை மாற்றுங்க. இல்லை கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் கள்ளு கடையை விடுங்க, எங்களோட வாழ்வாதாரம் மேலே வருமே. எங்களோட நாடாரான எங்களுக்கு நாங்கள் வேறு கேரளா மாநிலத்தில் போய் அநேக ஊரில் இருந்து ஊர் விட்டு ஊர் வந்து கேரளா மாநிலத்தில் தொழில் செய்கிறோம். அங்கேயும் எல்லாம் தென்னை மரத்தில் சீக்கு விழுந்து இப்போ ரொம்ப எல்லாம் சிரமம் கஷ்டத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை திறந்து கொடுங்க. விவசாயிகளுக்கும் இதனால் பயனாக இருக்குது, எங்களை மாதிரி கூலி ஆளுகளுக்கும் இதில் ஒரு பயனாக இருக்குது அப்படின்னு தமிழக அரசே உங்களை வேண்டி விரும்பி உங்களை பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிற. எங்களை மாதிரி எங்கள் பெண்கள் அதிகம் அநேகம் பேர் பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் எங்களுக்கு உடனடியாக இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாடு கள்ளுக்கடை திறக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு வழிவகை நீங்கள் பண்ணணும். தமிழக அரசுக்கு அன்பான வேண்டுகோள்.
தேவையா, தேவையா? இரண்டு கடைகள் தேவையா? மது கடையை இழுத்து மூடு.
இன்று நடப்பது ஆர்ப்பாட்டம். இன்று நடப்பது ஆர்ப்பாட்டம். நாளை வெடிக்கும் போராட்டம். நாளை வெடிக்கும் போராட்டம். இன்று நடப்பது மதுக்கடையை அகற்றும் வரை ஓய மாட்டோம். அகற்றும் வரை ஓய மாட்டோம்.